சார் வணக்கம் சார்.
ம். ஆ சொல்லுங்கள் சார்.
சார் நீங்க உங்களோட பேரு, எந்த ஊரு, உங்களுக்கு இந்த மொரிங்கோ அப்படிங்கிற ப்ராடக்டை பயன்படுத்துறதுனால உங்களுக்கு உடம்புல என்ன மாதிரி உங்களுக்கு அது ரிசல்ட் கிடைச்சது, அதுக்கப்புறம் நீங்க எவ்வளவு பேருக்கு வாங்கி கொடுத்தீங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் சொல்லாங்களா?
வணக்கம். ஆ. ம். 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 ம்.
சொல்லுங்க சார். உங்க பேரு?
என்ன என்னுடைய பெயர் முருகன். விருதுநகர் மாவட்டத்தைச் சேர்ந்தவர்.
ஓகே.
நான் விருதுநகர் மாவட்டத்தில் விருதுநகரை சேர்ந்தவர்.
ஆ.
எனக்கு நாற்பத்தஞ்சு வருஷமாக கண்ணாடி போட்டிருந்தேன். டென் கண்ணாடி க கண்ணில் கண்ணாடி வந்து சோடாப்பட்டி கண்ணாடி வரைக்கும் போட்டேன்.
கண் கண்ணாடியில இருந்தீங்க.
ரெண்டாயிரத்தி பதினைந்தில் மொரிங்கோ மாத்திரை எடுக்க ஆரம்பித்தேன்.
இந்த மெடிசன் கிடைச்சது உங்களுக்கு?
என்ன சார்?
இந்த மெடிசன் உங்க கையில கிடை ஆ.
ஆமாம், இந்த மெடிசன் எனக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இதில் ஐடி போட்டு இதை எடுக்க ஆரம்பித்தேன்.
ம்.
எனக்கு உடம்பிற்காக நான் எடுக்க ஆரம்பித்தேன். எடுத்த மூன்று மாதத்தில் வீட்டில் டிவி பார்த்து கொண்டிருந்தேன். டிவி பார்க்கும்போது கிளார் அடித்தது. உடனே கண்ணாடியை கலட்டி கண்ணாடியை எடுத்து விட்டு டிவி பார்த்தேன். நன்றாக தெரிந்தது டிவி. அதனால் அன்றிலிருந்து கண்ணாடியை கழட்டி விட்டேன்.
அதுக்கப்புறம் இதுவரை கண்ணாடியே பயன்படுத்த நல்லா இதா இருக்கு.
போடல சார். ஆ இருக்கு சார்.
ஓ, ரொம்ப பெரிய நல்ல வாய்ப்பா இருக்கு.
ஆமாம் சார்.
எவ்வளோ?
ஆ என்ன சார்?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நான் எனக்கு எடுத்ததுனால, எனக்கு இவ்வளோ பலன் கொடுத்ததுனால மற்ற மக்களுக்கு இது போய் சேர வேண்டும் என்று விரும்பினேன்.
ஆ. ஆ.
ஆதலால் என்னுடைய அதாவது என்னோட அத்தை பேரன்
ஆ.
சென்னையில் இருக்கிறார். அவருக்கு பதினைந்து வருடங்களாக குழந்தைகள் இல்லை. ஆதலால் அவர் பார்க்காத வைத்தியம் இல்லை. அப்பொழுது அவரிடம் சொன்னேன், இந்த மருத்துவத்தை பற்றி சொன்னேன். அவர் அம்மாவிடம் கேட்டு சொல்கிறேன் என்று சொன்னார்கள். அதே மாதிரி மறுநாள் இந்த மாதிரி அம்மாட்ட கேட்டேன், நீங்கள் மாமா சொல்கிறபடி செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் என்கிட்ட சொன்னாங்க. நான் மாத்திரை அவங்களுக்கு ரெண்டு டப்பா சென்னைக்கு அனுப்பி வைத்தேன். அவர்கள் இருவரையுமே எடுக்க சொன்னேன். அவர்கள் ஏற்கனவே வைத்தியம் அலோபதி வைத்தியம் பார்த்து கொண்டிருந்தார்கள். அதாவது இது வந்து இணை உணவு, அதனால் அந்த அலோபதி வைத்திய அந்த மருந்தோடு சேர்த்து இதையும் எடுங்கள் என்று கூறினேன். அவர்கள் இருவரும் ஆளுக்கு ஒரு டப்பா எடுத்தார்கள் முதல் மாதம். அடுத்த மாதம் மறுபடியும் வேண்டும் என்று சொன்னார்கள். இரண்டு டப்பா அனுப்பி வைத்தேன். அதில் பாதி மாத்திரை காலியாகும் போது அவருடைய மனைவி பிரெக்னன்ட் ஆகிட்டார்கள்.
ஓ,
ஆதலால் அந்த மாத்திரையை அவர்களை சாப்பிட வேண்டாம் என்று சொல்லிவிட்டேன். இவனை மட்டும் நீங்கள் மாத்திரையை தொடர்ந்து மீதி மாத்திரை மட்டும் எடுத்துவிட்டு இதோடு முடித்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டேன்.
எத்தனை வருஷம் இல்லாம இருந்தது சார்?
பதினஞ்சு வருஷமா ம் மெடிசன் எடுத்து ஆ கஞ்சி ம்
பதினஞ்சு வருஷம் இல்லாதது மெடிசன் எடுத்து நல்லா கன்சீவ் ஆகுது. ஓ, ரொம்ப சார் நல்ல சந்தோஷமான விஷயம் சார். ரொம்ப நன்றி சார். இப்போ இப்போ கண்ணாடி போறது இல்லை.
போகிறதில்ல சார்.
ஓ, நீங்க யூஸ் பண்ண அந்த மெடிசன் ஒன்று கண்ணில் காட்ட முடியுமா சார்?
சரி சார்.
பயன்படும் மருந்து அந்த மொரிங்கோ பாட்டில் இந்த இப்ப கையில வச்சிருக்கீங்கல்ல?
இல்லையே சார். ஆ இந்த
ஆ, இது இது ஓகே ஓகே ரொம்ப நன்றிங்க சார்.
அப்போ வந்து நாங்கள் வந்து நாலு மாத்திரை எடுத்தோம்.
ஓ, டெய்லி? ஆ ஓகே.
ஆமாம், டெய்லி காலையில் வெறும் வயிற்றில் நாலு மாத்திரை எடுத்து அரை லிட்டர் தண்ணி கொதிக்க வைத்து ஆற வைத்து அந்த தண்ணியை குடித்தேன்.
ம். ஓகே ஓகே.
அது குடித்து ஒரு மணி நேரம் கழித்து மற்றவைகளை சாப்பிட ஆரம்பித்தேன்.
ஓ, அஞ்சாறு வருஷத்துக்கு அப்புறம் மீண்டும் இப்போ மெடிசன் பழைய வரைக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு.
இப்போ பத்து வருஷம் ஆச்சுல சார், பதினஞ்சு, இப்போ ஒம்பது வருஷம் ஆச்சுல சார்.
ஆ, ஆமாம். ஓகே ஓகே இப்போ நல்லா அந்த கண்ணு நல்லா இருக்கு.
ஆமாம் சார், அந்த பிரச்சனை எதுவும் கிடையாது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க, எப்படி இவ்வளோ பொடி எழுத்து படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. அதனால் இன்று திரும்பவும் மறுபடியும் இந்த முருங்கை மாத்திரை எடுக்க வேண்டும் என்று எனக்கு இருந்தது. இவ்வளவு நாள் என்னால் எடுக்க முடியவில்லை. இப்பொழுது மறுபடியும் அதை எடுக்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க.